Jupiter Bhakti YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். இந்த வார ராசி பலன் விருச்சகம். விருச்சக ராசி அன்பர்களே, இந்த வாரம் பணவரவு சற்று சுமாராகத்தான் இருக்கும். செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். கணவன் மனைவியிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். சிலருக்கு புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று நேர்த்திக்கடன்களை செலுத்தும் வாய்ப்பு உண்டாகும். மூத்த சகோதரர்களின் ஆலோசனைகளை உங்களுக்கு நன்மையை தரும். அலுவலகத்தில் உங்கள் பொறுப்புகளை சிரத்தையுடனும் ஆர்வத்துடனும் செய்து நிர்வாகிகளிடமும் நிர்வாகத்தினரிடம் பாராட்டுகளை பெறுவீர்கள். சில சலுகைகளும் கிடைக்கக்கூடும். வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்பதால் பொறுமையை கடைபிடிக்கவும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்மணிகள் பொறுமையுடன் இருக்க வேண்டிய வாரம் இது. அலுவலகத்தில் வேலை செய்யும் பெண்மணிகள் தங்கள் பணிகளில் கவனமாக இருக்க வேண்டும். உங்களின் அதிர்ஷ்ட நாள் ஜனவரி 22, 25. உங்கள் அதிர்ஷ்ட எண் 1, 7. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான். இந்த வாரம் இனிய வாரமாக அமைய வாழ்த்துக்கள்.